மார்ச் 21, தவக்காலம் 5ஆம் வாரம் வியாழன். முதல் வாசகம். எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தையாவாய். தொடக்க நூலிலிருந்து வாசகம், பிரிவு 17, இறை சொற்றொடர்கள் 3 முதல் 9 வரை. அந்நாட்களில் ஆபிரகாம் பணிந்து வணங்க கடவுள் அவரிடம் கூறியது: உன்னுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே. எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தையாவாய். இனி உன் பெயர் ஆபிராம் அன்று, ஆபிரகாம் என்ற பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஏனெனில் எண்ணற்ற நாடுகளுக்கு உன்னை நான் மூதாதையாக்குகிறேன். மிக பெருமளவில் உன்னை பலுகச் செய்வேன். உன்னிடமிருந்து நாடுகளை உண்டாக்குவேன். உன்னிடமிருந்து அரசர்கள் தோன்றுவர். தலைமுறை தலைமுறையாக உன்னுடனும் உனக்கு பின் வரும் உன் வழிமரபினருடனும் என்றுமுள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். இதனால் உனக்கும் உனக்கு பின் வரும் உன் வழிமரபினருக்கும் நான் கடவுளாக இருப்பேன். நீ தங்கியிருக்கும் நாட்டையும் கானான் நாடு முழுவதையும் என்றுமுள்ள உரிமைச் சொத்தாக உனக்கும் உனக்கு பின் உன் வழிமரபினருக்கும் வழங்குவேன். நான் அவர்களுக்கு கடவுளாக இருப்பேன் என்றார். மீண்டும் கடவுள் ஆபிரகாமிடம், நீயும் தலைமுறைதோறும் உனக்கு பின் வரும் உன் வழிமரபினரும் என் உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் 105, 4 முதல் 5, 6 முதல் 7 மற்றும் 8 முதல் 9. பல்லவி. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர் தம் அருஞ்செயல்களையும் அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள். பல்லவி. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். அவரின் ஊழியராம் ஆபிரகாமின் வழிமரபே, அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளே, அவரே நம் கடவுளாகிய ஆண்டவர். அவரின் நீதி தீர்ப்புகள் உலகம் அனைத்திற்கும் உரியன. பல்லவி. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். அவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். 1000 தலைமுறைக்கென தாம் அளித்த வாக்குறுதியை நினைவு கூறுகின்றார். ஆபிரகாமுடன் தாம் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் ஈசாக்குக்கு தாம் ஆணையிட்டு கூறியதையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார். பல்லவி. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார்.
நற்செய்தி வாசகம். உங்கள் தந்தை ஆபிரகாம் நான் வரும் காலத்தை காண முடியும் என்பதை முன்னிட்டு பேருவகை கொண்டார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 51 முதல் 59 முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். யூதர்கள் அவரிடம், நீ பேய் பிடித்தவன்தான் என்பது இப்போது தெரிந்துவிட்டது. ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினர்களும் இறந்தார்கள். ஆனால் என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார் என்கிறாயே. எங்கள் தந்தை ஆபிரகாமை விட நீ பெரியவனோ? ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினரும் இறந்தனர். நீ யாரென்று நினைத்து கொண்டிருக்கிறாய் என்றார்கள். இயேசு மறுமொழியாக, நானே என்னை பெருமைப்படுத்தினால் அது எனக்கு பெருமை இல்லை. என்னை பெருமைப்படுத்துபவர் என் தந்தையே. அவரையே நீங்கள் உங்கள் தந்தை என்றும் சொல்கிறீர்கள். ஆனால் அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். எனக்கு அவரை தெரியாது என நான் சொன்னால் உங்களைப் போல நானும் பொய்யனாவேன். அவரை எனக்கு தெரியும், அவருடைய வார்த்தையையும் நான் கடைபிடிக்கிறேன். உங்கள் தந்தை ஆபிரகாம் நான் வரும் காலத்தை காண முடியும் என்பதை முன்னிட்டு பேருவகை கொண்டார். அதனை கண்டபோது மகிழ்ச்சியும் கொண்டார் என்றார். யூதர்கள் இயேசுவை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயது கூட ஆகவில்லை, நீ ஆபிரகாமை கண்டிருக்கிறாயா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இதை கேட்ட அவர்கள் அவர் மேல் எறிய கற்களை எடுத்தார்கள். ஆனால் இயேசு மறைவாக நழுவி கோவிலிலிருந்து வெளியேறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரிய இறைமக்களே, ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியில் சொல்லுகின்ற அழகான வார்த்தை, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போர் என்றுமே சாக மாட்டார் என்று சொல்லி. அருமையானவர்களே, இந்த வார்த்தை அழகான வார்த்தை. இயேசுவின் வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுத்தோம் என்றால் நாம் என்றுமே வாழக்கூடிய பிள்ளைகளாக மாறுகின்றோம். ஆனால் யூதர்கள் இந்த வார்த்தையை கேட்டு இயேசுவை ஏளனம் செய்கிறார்கள், கேலி செய்கிறார்கள். ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினர்கள் இறந்தார்கள், இவன் ஏன் இப்படி சொல்லுகிறான் என்று சொல்லி கேலி செய்கிறார்கள். ஆனால் இயேசுவினுடைய வார்த்தை எவ்வளவு உண்மையானது என்பதை பாருங்கள்.
யூதர்கள் என்ன சொன்னார்கள்? ஆபிரகாம் இறந்தார் என்று சொன்னார்கள். ஆனால் ஆபிரகாமினுடைய வாழ்வை எடுத்து பாருங்கள். ஆபிரகாம் தந்தையினுடைய வார்த்தை, கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். கடவுளுடைய வார்த்தை கேட்டார், அதன்படி நடந்தார். அதனால் அவருக்கு கிடைத்த பலன் என்ன? முதிர்ந்த வயதில் அவருக்கு அருமையான ஒரு மகன் கொடுக்கப்படுகிறார், ஈசாக்கு. ஈசாக்கு வழியாக அங்கே யாக்கோபு, யாக்கோபு வழியாக 12 கோத்திரங்கள். இப்படியாக இஸ்ராயேல் மக்கள் கூட்டமைப்பு பெருகி கொண்டே வருவதை பழைய ஏற்பாட்டில் பார்க்கலாம். எனவே இஸ்ராயேல் மக்கள் அனைவருக்கும் முதல் தந்தையாக, முதுபெரும் தந்தையாக ஆபிரகாம் பெயர் வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, இன்றும் நாம் விசுவாசத்தின் தந்தையார் என்று கேட்கின்ற பொழுது இன்று நம் மக்கள் எல்லாரும் அருமையாக சொல்லுகிறார்கள் ஆபிரகாம் என்று சொல்லி. நமக்கும் ஆபிரகாமுக்கும் என்ன தொடர்பு? ஆண்டவர் இயேசுவை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்து வாழ்ந்தவர். ஆனால் ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பிற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்தவர் ஆபிரகாம். ஆனால் இன்றும் நாம் சிறு குழந்தைகளிடம் கேட்டோம் என்றால் விசுவாசத்தின் தந்தை யார் என்று சொன்னால் ஆபிரகாம் என்று சொல்லுகின்றார். இன்று நமக்கு பிள்ளைகளுடைய உள்ளத்தில், பிள்ளைகளுடைய நாவில் இதோ ஆபிரகாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசு தன்னுடைய உவமையில் அழகாக சொல்லுவார், இந்த ஏழை லாசர் அவர் மரித்தார், அவர் விண்ணகம் சென்று ஆபிரகாமின் மடியில் அமர்ந்திருந்தார் என்று சொல்லுகின்றார். அது எவ்வளவு பெரிய பாக்கியம்! விண்ணகத்தில் ஆபிரகாம் இருக்கின்றார், ஆபிரகாமின் மடியில் நாம் அமர்வோம் என்ற ஒரு மேலான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இயேசுவே சொல்லித் தருகின்றார். எனவே ஆபிரகாம் இறக்கவில்லை, அவர் உயிரோடு வாழ்கின்றார். ஏனென்றால் அவர் கடவுளின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்தார். இன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடப்போம் என்றால் நிச்சயமாக உயிர் வாழ்வோம். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஒருவர் சில நாட்களாக தற்கொலை செய்கின்ற ஒரு எண்ணத்தோடு அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு நாள் விவிலியத்தை எடுத்து அவர் புரட்டி சோதனையோடு கலக்கத்தோடு அவர் வாசித்துக் கொண்டிருந்த போது அவருக்கு ஒரு வார்த்தை, ஆண்டுடைய வார்த்தை அவருடைய உள்ளத்தை உள்ளென்று தைத்திருக்கிறது. மீண்டும் அவர் புரட்டி புரட்டி வாசிக்க ஆண்டுடைய வார்த்தை அவருக்கு வலு கொடுத்திருக்கிறது. நான் வாழ்வேன் என்று அவர் முடிவெடுத்திருக்கிறார். இன்று அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பல கட்டங்களை தாண்டி அவர் உயரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது சொல்லுவார், ஆண்டோடைய வார்த்தை என்னை வாழ வைக்கிறது என்று சொல்லுவார். என் அன்பு பிள்ளைகளை, கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தோம் என்றால் அது நம்மை வாழ வைக்கும். ஜெபிப்போமா?
அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது நாங்கள் வாழ்கின்றோம். ஏனென்றால் உம்முடைய வார்த்தை வாழ்வு கொடுக்கின்ற வார்த்தையாக அமைகின்றது. இந்த உலகத்திலே மனிதர்களுடைய வாழ்க்கை, மனிதர்களுடைய வார்த்தைகள் எங்களை சாகடிக்கின்றன. நாங்கள் உற்சாகமாக வாழ துடிக்கின்ற பொழுது எங்களுக்கு பிடிக்காத ஒரு சில பேருடைய வார்த்தைகள் எங்களை தடுமாறச் செய்கின்றன. ஆனால் உம்முடைய வார்த்தைகள் அப்படி அல்ல. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கின்ற பொழுது அது எங்களுக்கு உற்சாகம் தருகின்றது, வாழ்வு கொடுக்கின்றது, எங்கள் இருதயத்தை பலப்படுத்துகின்றது. என் அன்பு இயேசுவே, உம்முடைய வார்த்தைகளை வாசித்து நாங்கள் பலம் பெறக்கூடிய வரம் தாரும். ஆமேன்.